வணக்கம் நேயர்களே, இன்று நாம் ஆலய சிறப்புகளில் காணவிருப்பது நெல்லிக்கனி தீபத்தின் சிறப்புகளாகும். பொதுவாக நெல்லிக்கனி திருமாலின் துணைவியரான லக்ஷ்மி தேவிக்கு உரிய கனியாக கருதப்படுகின்றது. விளக்கேற்றும் முறை: நாம் பெருநெல்லிக்கனியை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை இரண்டாக வெட்டிய பின் அதனை கொஞ்சமாக பள்ளம் செய்து கொள்ள வேண்டும். பின் அதில் தூய பசுநெய் ஊற்றி பஞ்சுத்திரி இட்டு விளக்கேற்றினால் வறுமை அகன்று நாம் வேண்டுவதை லக்ஷ்மி தேவி நிறைவேற்றி வைப்பாள் என்பது நம்பிக்கை. செல்வத்திற்கு அதிபதியாக திகழ்பவள் லக்ஷ்மி தேவியாகும். சாதாரணமாக வீட்டில் நெல்லிக்கனி இருந்தாலே லக்ஷ்மி தேவி வாசம் செய்வாள் என்று கூறுவர். அதாவது நெல்லிக்கனி வீட்டில் இருந்தால் பணம் தங்கு தடையின்றி வரும் என்பது நம்பிக்கை. நம் வறுமை அகலவும் இழந்த சொத்துக்களை மீட்கவும் nelikani deepam ஏற்றினால் லக்ஷ்மி தேவியின் நல்லாசி கிட்டும் என்பது ஐதீகம். வெள்ளிக்கிழமை லக்ஷ்மி தேவிக்கு உரிய நாளாகும். அன்று பொதுவாக நாம் அனைவரது இல்லங்களிலும் தீபம் ஏற்றி வழிபடுவோம். nelikani deepam மிகவும் சிறப்பானதாகும். நம் இழந்த சொத்துக்களை மீட்க nelikani deepam ஏற்றி வழிபட்டால் லக்ஷ்மி தேவியின் நல்லாசி கிட்டுவதோடு நம் வேண்டுதலையும் நிறைவேற்றுவாள் என்பது நம்பிக்கை.
மேலும் பல திருத்தலங்களின் சிறப்புகளை அறிய Aalaya Sirapugal சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.